ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ரொம்ப பெரிய thanks. Saudi அரசாங்கம் ஒரு முக்கியமான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்டேட் வெளிநாட்டவருக்கும் ஒர்க்கருக்கும் ரொம்பவே முக்கியமானது. சவுதியோட Ministry of Human Resource and Social Development என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, புதிய ரெகுலேட்டரி சிஸ்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. டேஞ்சரஸான ஜாப்ஸ்க்குலாம் லைசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்பல்சரியாக ஒவ்வொருத்தரும் மெடிக்கல் செக்அப் பண்ணியிருக்கணும். லைசன்ஸ்டு ஒர்க்கர் மட்டும்தான் வேலை செய்ய அனுமதிக்கணும். அன்ப்ரொஃபஷனல் ஒர்க்கர்ஸ்க்குலாம் பேன் இல்லை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணுன்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த புதிய சட்டத்தை கொண்டு வரணும், இந்த ரெகுலேட்டரி சிஸ்டம்னா என்ன, டேஞ்சரஸ் ஜாப் லைசன்ஸ்னா என்ன, எதெல்லாம் டேஞ்சரஸ் ஜாப்ஸ்னு சொல்லியிருக்காங்க, மெடிக்கல் செக்அப்ஸில் என்னென்ன டெஸ்ட்லாம் இருக்கணும், அன்ப்ரொஃபஷனல் ஒர்க்கர்ஸ்னால் யார், இந்த புதிய சட்டத்தினால வெளிநாட்டவர் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர் வர்றாங்க. வர்றவங்கள accident, chemical injuries, machine injuries, electrical hazards, ஹைட்லேருந்து கீழே விழுகிறது, டாக்ஸிக் எக்ஸ்போசர், இந்த மாதிரி பல விஷயங்கள்னால பாதிக்கப்படுறாங்க. இந்த ஆக்சிடென்ட்ஸ்னால நிறைய பேர் உயிரை இழந்துடுறாங்க, இல்லாட்டி டிசேபிலிட்டி ஆயிடுறாங்க. இதற்கு முக்கிய காரணமே சவுதிக்கு வரும் பெரும்பாலான வெளிநாட்டவரோட விசா கேட்டகரி வேற இருக்கும், அவங்க வேலை செய்யறது வேற மாதிரி இருக்கும். அதாவது ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் இல்லாமே வேற வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் சவுதி கவர்மெண்ட் புதிய ரெகுலேட்டரி சிஸ்டம் ஒன்று லான்ச் பண்றாங்க. இந்த புதிய ரெகுலேட்டரி சிஸ்டத்தில் டேஞ்சரஸ் ஜாப்ஸை மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று பிசிக்கல் ரிஸ்க் ஜாப்ஸ், ரெண்டு Chemical ரிஸ்க் ஜாப்ஸ், மூணு safety risk jobs. Physical risk jobs கேட்டகரியில் scaffolding work, heavy machinery operate பண்ணுறது, கிரேன் ஆப்ரேட் பண்ணுறது, வெல்டிங் இன் டேஞ்சரஸ் கண்டிஷன், இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் டேஞ்சரஸான ஒர்க்குன்னு இந்த கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. Chemical ரிஸ்க் ஜாப்ஸ் கேட்டகரியில் கெமிக்கலை ஹேண்டில் பண்ணுறது, pesticide spraying, toxic gas areas, oil and gas refinery jobs, இதெல்லாம் டேஞ்சரஸ் ஜாப்ஸ்னு இந்த கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. சேஃப்டி ரிஸ்க் ஜாப்ஸ் கேட்டகரியில் sewage work, waste treatment, underground work, high ஹீட்டில் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி டேஞ்சரஸ் ஒர்க்கெல்லாம் இந்த கேட்டகரியில் சொல்லியிருக்காங்க. இனிமே இந்த டேஞ்சரஸான ஜாப்ஸ்லாம் நீங்கள் வேலை செய்யணும்னா சவுதியோட சேஃப்டி லைசன்ஸை எடுத்தால் மட்டும்தான் இந்த வேலையை உங்களால் செய்ய முடியும். டேஞ்சரஸ் ஜாப் லைசன்ஸை சவுதியோட ஹெச்ஆர் மினிஸ்ட்ரி தான் கொடுக்குறாங்க. இந்த லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் ரிஸ்கான ஜாப்ஸ்லாம் பண்ணக்கூடாது. உங்களோட எம்ப்ளாயரும் இதை பண்ண அலோவ் பண்ணக்கூடாது. இந்த லைசன்ஸை பெற ப்ராப்பரான ட்ரைனிங் எடுக்கணும், சேஃப்டி கோர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், physical and medical fitness test இருக்கணும், ஜாப் கேப்பபிலிட்டி டெஸ்ட் இருக்கணும். இதெல்லாம் பாஸ் ஆனால் தான் உங்களுக்கு இந்த லைசன்ஸ் கிடைக்கும். இந்த ரிஸ்கான ஜாப்ஸில் நீங்கள் வேலை பார்க்கணும்னா மெடிக்கல் செக்கப் கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெடிக்கல் செக்கப்பில் உங்களோட lung test, physical strength test, chemical exposure check, eye and hearing test இதெல்லாம் இன்க்ளூட் ஆயிருக்கணும். இதெல்லாம் ஹெச்ஆர் மினிஸ்ட்ரி அப்ரூவ்ட் கிளினிக்கில் தான் பண்ணணும். நீங்கள் இந்த மெடிக்கல் செக்கப் டெஸ்ட்டில் பாஸ் ஆனதான் உங்களால் அந்த ரிஸ்கான ஜாப்ஸில் கண்டினியூ பண்ண முடியும். லைசன்ஸும் வேலிடிட்டியாக இருக்கும். சப்போஸ் ஃபெயில் ஆனீங்கன்னா உங்களை வேறு ஜாப் சேஞ்ச் பண்ண சொல்லி சஜஷன் கொடுப்பாங்க. அன்ப்ரொஃபஷனல் ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க, இல்லை பேன் பண்ணிடுவாங்க.
உதாரணமாக ஒரு வெளிநாட்டவரோட இகாமா ப்ரொஃபஷன் ஹெல்ப்பர்னு இருந்துச்சுன்னா, ஆனால் அவர் சவுதியில் செய்கிற வேலை எலக்ட்ரிஷியனோ இல்லை வெல்டர், ஸ்காஃப் ஹோல்டர் இந்த மாதிரி டேஞ்சரஸான ஜாப்பில் வேலை பார்க்குறாரு, அதையும் அவரோட எம்ப்ளாயர் அனுமதிக்கிறாரு அப்படின்னா அந்த எம்ப்ளாயருக்கு அதிக ஃபைன் போடுவாங்க, அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க, கம்பெனிக்கு சஸ்பென்ஷன் கூட வரலாம். ஏன்னா மேஜரான ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே உங்களோட ப்ரொஃபஷன் ஒன்று இருக்கும், ஆனால் நீங்கள் டேஞ்சரஸ் ஜாப்ஸில் வேலை பண்ணுவீங்க, ஆனால் அதுக்கான ட்ரைனிங் நீங்கள் எடுத்துருக்க மாட்டீங்க. சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க இந்த அப்டேட்னால வெளிநாட்டவருக்கு பெரிய நன்மை இருக்குது. ஏன்னா உயிருக்கு பாதுகாப்பு இருக்குது, அன்ட்ரெயின்டு ஒர்க்கர்ஸ்னால ஏற்படும் ஆக்சிடென்ட் குறையும், சேஃப்டி அதிகரிக்கும், ப்ரொஃபஷனல் ஒர்க்கர்ஸுக்கு சேலரி அதிகமாகும், ஒர்க்கர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட்டும் ப்ரொடக்ஷனும் அதிகரிக்கும். இந்த லைசன்ஸ் எப்படி கிடைக்கும்னா, இதுக்கான கம்ப்ளீட் போர்ட்டலை இன்னும் சவுதி அரசாங்கம் ஓப்பன் பண்ணலை. எம்ப்ளாயரோட registration, worker training, safety course exam, medical clearance, online licence approval, இந்த ப்ராசஸ்லாம் உங்களோட எம்ப்ளாயர் ஹேண்டில் பண்ணிக்குவார். உங்களுக்கு எந்த விதமான சார்ஜும் கிடையாது. சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க இந்த புதிய ரெகுலேட்டரி சிஸ்டம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.